புலியூர் வேளாங்கண்ணி பள்ளியில் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு இலவச மருத்துவ முகாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியில் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கு நோய் தடுப்பு பணிகளை மேற்கொள்ளும் வகையில் ஓசூர் செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் புலியூர் வேளாங்கண்ணி பள்ளி இணைந்து மாபெரும் மருத்துவ முகாம் போச்சம்பள்ளி அடுத்த புலியூர் வேளாங்கண்ணி பள்ளியில் நேற்று நடைபெற்றது. மருத்துவ முகாம் வேளாங்கண்ணி கல்வி குழுமங்களின் தாளாளர் கூத்தரசன் தலைமையில் மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் ராஜா முத்தையா, மருத்துவ அலுவலர் பார்வதி, தலைமை செயல் அலுவலர் அன்பன், செவிலியர் அண்ணா, கல்லூரி செயலாளர் சுரேஷ் பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளியின் முதல்வர் தானியல் வரவேற்றார். செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவக் கல்லூரி அறங்காவலர் லேசியா தம்பிதுரை சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி முகாமை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். சமூக சேவை நோக்கத்தில் நடத்தப்பட்ட இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குறைந்த கட்டணத்தில் பல்வேறு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இதுகுறித்து கிராமப்புற பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் இந்த இலவச மருத்துவ முகாம் நடத்தப்பட்டு வருகின்றது. இதுபோன்ற முகாம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து நடத்தப்படும். இதில் பொதுமக்கள் அனைவரும் பங்கேற்று பயன்பெற வேண்டும் என்றனர். தொடர்ந்து மருத்துவ முகாமினை லேசியா தம்பிதுரை பார்வையிட்டு மருத்துவர்களுக்கு ஆலோசனை வழங்கினார். இந்த முகாமில் கல்லூரி டீன் ராஜா முத்தையா தலைமையிலான மருத்துவர் குழுவினர் பொதுமக்களுக்கு கண், காது, மூக்கு, தொண்டை, முகப்பரு, பல், எலும்பு, பொது மருத்துவம், இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு, முழு உடல் பரிசோதனை உள்ளிட்ட அனைத்து விதமான மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. இந்த முகாமில் 2000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள், நோயாளிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நிகழ்ச்சியில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ CV Rajendran, AIADMK ஒன்றிய செயலாளர் ஜெயபாலன், அதிமுக மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் தூயமணி, முன்னாள் ஒன்றிய செயலாளர் MS Prabhakaran, finance Velu, உதவி முதல்வர் குமரேசன், பள்ளியின் நிர்வாக அலுவலர் பிரமோத் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எல்லாருமே சொன்னாங்க, இந்த மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரு 1980s அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மருத்துவ ஃபெசிலிட்டி எதுவுமே இல்லாம இருந்தது. கல்வி அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருந்தது. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வேற இடத்துக்கு போவாங்க, இல்ல இங்க கல்வி கிடைக்காம இருக்கும். அப்படி இருந்தபோது என்னோட தந்தையார் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், ரொம்ப கஷ்டப்பட்டார். அவர் படிக்கும் போது கூட பாத்தீங்கன்னா ஸ்கூல் அப்படின்னா இங்க டவுனுக்கு தான் வரணும், கிராமத்துல வந்து நல்ல ஸ்கூல் கிடையாது. காலேஜ் அப்படின்னா நகர்ப்புறத்துக்கு தான் போக வேண்டியது இருந்தது. அப்படி கஷ்டப்பட்டு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட், அவரோட குடும்பம் என்னைக்குமே பேசும்போது சொல்லுவாரு, படிப்பு அப்படிங்கிறது தான் நிரந்தரம் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ அப்படி இருக்கிறவர் வந்து படிப்புக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தன் வாழ்க்கையில பெரிய ஒரு லெவலுக்கு வந்திருக்காருன்னா அதுக்கு ஒன்லி எஜுகேஷன்ற ஒன்று. மாவட்டத்துல வந்து நல்ல ஒரு கல்லூரி இல்ல, நல்ல ஸ்கூல் இல்ல அப்படிங்கிற ஒரு கவலை அவருக்கு எப்பவுமே உண்டு. அதனாலதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல வந்து என்ன ஆரம்பிக்கிறோமோ, இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கல, இல்ல பெரிய ஒரு இந்த வருமானம் வரும், அது முறையா போயிட்டு அப்புறம் அக்ரிகல்ச்சர் காலேஜ் ஆரம்பிச்சு தரமான கல்வி கொடுக்கப்பட்டது. இங்க எங்களோட கல்லூரியில படிச்ச நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல இப்ப இருக்காங்க. துறைகளும் வந்து நம்மளோட நாட்டிற்கு ஒரு பக்கபலமான மூன்று துறைகளாக உள்ளது. நம்ம நாட்டின் வளர்ச்சிக்கு ரொம்ப இந்த சதவீதம் பேர் வந்து கிராமப்புறத்துல தான் இருக்காங்க. ஒரு 30%, 25 டு 30 பேர் தான் நகர்ப்புறத்துல இருக்காங்க. இப்ப கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா நானே இன்னைக்கு காலையில வந்துட்டு இருக்கும் போது பார்த்தேன், இந்த சைட்ல வந்து ஒரு பெரிய மருத்துவமனையும் வந்து அவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டி இருக்கிறோம். இப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப பெரிய கார்பரேட் ஹாஸ்பிட்டலுக்கு போற மாதிரியான வசதிகள் எல்லாமே உண்டு. ஆனா செலவு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கார்பரேட்டை விட ஒண்ணுல மூணு மடங்கு இல்ல ஒண்ணுல